ஆமா.
நான் அவரை பார்க்க மாட்டேன்.
ஆமா, வெட்கமா இருக்குன்னு சொல்லுவா.
ஆம்பளைங்களுக்கு தர்ற பொம்மநாட்டி ஃபர்ஸ்ட் மரியாதை.
சரி.
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிரும்.
ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கும், எங்கம்மா உங்க வீட்டுக்காரன்னு. அவரா, அவரு வந்தாரு, இப்படித்தான் போனாரு.
சரி.
இது பொம்மநாட்டி ஆம்பளைங்களுக்கு கொடுக்க ரெண்டாவது மரியாதை.
வந்தாரு, உடனே போனாரு. ஆமா.
ஒரு 3 வருஷம் ஆயிரும்.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கும், எங்கம்மா உங்க வீட்டுக்காரன்னு. அதான் அது வந்துச்சு, இப்படிதான் போச்சு.
சரி. ஆமா.
ஒரு 10-15 வருஷம் ஆயிரும்.
ஆமா, சரி.
இவங்கள பத்தி அவங்களுக்கு தெரியும், அவங்கள பத்தி இவங்களுக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கும், எங்கம்மா உங்க வீட்டுக்காரன்னு. அவனை பத்தி என்கிட்ட பேசாத. அவன் சாராயம் குடிக்கிறான், கல்லு குடிக்கிறான், சமாளிச்சு வந்து ஒரு ரூபாய் என்கிட்ட கொடுக்கறதுல, அவனை பத்தி என்கிட்ட பேசாத. அட, பொம்மநாட்டி பொம்மநாட்டி பேசிக்குவாங்க.
என்ன சொல்லல நீ?
15 வருஷம் ஆச்சா? கடைசியில பொம்மநாட்டி வயசாயிட்டா பாட்டி ஆயிரும்.
ஆமா.
ஆமா.
ஆம்பளைக்கு வயசாயிட்டா தாத்தா ஆயிரும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆமா.
பொம்பளைக்கு தலை எப்படி ஆடும் தெரியுமா கேள்விக்கு?
எப்படி ஆடு?
அது எதுக்கு?
அது வயசான ஆடும் கேள்விக்கு.
ஆஹா.
ஆம்பளைக்கு தலை எப்படி ஆடும் தெரியுமா?
எப்படி? அது எதுக்குடா?
அப்பா கிழவன் கூப்பிடுறான், கேள்வியே கெட்டவா கெட்டவா.
ஆ. அதுக்கு கேள்வி என்ன சொல்றா?
அது கேள்வி நான்றா, வேற பசங்க எல்லாம் நான் மாட்டேன்.
ஆ.
அதுக்குதான் அந்த தலை இப்படி இப்படி ஆடும் கேள்விக்கு.
ஆமா.
90 வயசானாலே ஆம்பளை எப்படி?
ஒரு ஆம்பளைங்களை ஃபர்ஸ்ட் மதிக்க கத்துக்காங்கம்மா.
ஏய், 90 வயசானாலே ஆம்பளை எப்படி கெத்து?
ஆனா பொம்மநாட்டி 90 வயசு ஆச்சுன்னா அடுப்பு கடை எங்கதான் போவான். ஆனா ஆம்பளைங்க அப்படி இல்லை. 90 வயசாகி போற பல்லு விழுந்துட்டு கோல் பிடிச்சுன்னு வரும் ஆம்பளைங்க. இது வரும் பல்லெல்லாம் உன்ன மாதிரி பொண்ணு இப்படி போயிடலாம் சரி.
எப்படி? இப்படியா?
அந்த சூப்பர் பிகர் எங்க போகுதா? அப்ப கூட உங்களை சூப்பர் பிகர்ன்றாங்க நாங்க.
ஆ.
ஆமா. ஹலோ,
சரி, உன்னை பார்த்தா ஒரு ஆசையா இருக்குடா மாமா,
ரூட்டு கிட்டாடா.
என்னம்மா பாத்தியாடா, அவளை விட இவளே ஓகே மாட்டேங்குது.
ஒரு ஆசை.
சொல்லுமா, சூப்பர் சொல்லு.
எப்படின்னு சொல்லட்டா?
அப்படியே விடுமா, ஆம்பளைங்களாங்கிறாங்க.
டேய், உம்மால இருக்கிற ஆசை மாமா.
ஆட்டுக்கு இப்படி தூக்கி இருந்தா பாத்ரூம் காட்டு கலவல
டேய், எப்படின்னு சொல்லட்டா?
நீ அப்படியே சொல்லுமா நல்லா.
எப்படின்னு சொல்லட்டா?
சொல்லுமா.
எப்படின்னா, நீ நானும் வெள்ளிக்கிழமை ஆட்டாட்டு வீட்டுக்கு போனோமா?
ஆமா
வீட்டுக்கு போய் படத்தை உன் ஆசை உன் நினப்பாவே இருக்கு மாமா.
பாத்தியா எப்படியாமாங்க, நான் போய் அவ கவனத்துல.